வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி சேமிக்கிறது பற்றி தாங்க. நம்ம வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை கம்பேர் பண்ணும்போது விலை வந்து குறைவாக இருக்கும். அண்ட் அதிகமாக பணம் சேமிக்க முடியல அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆயிரக்கணக்கில் சேர்த்தோம் அப்படின்னா கூட நம்ம வெள்ளி வந்து வாங்க முடியும். அண்ட் வெள்ளி வாங்குறது மூலயமா நமக்கு லாபமாக நஷ்டமாக, வெள்ளி வாங்குறப்ப அதோட கிரேட் என்ன, எப்படி பார்க்கணும், அண்டு நமக்கு அதுக்கு ரீசேல் வேல்யூ இருக்கா, எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியுமா, சிட் ஆப்ஷனில் யூஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெள்ளி எப்படி சேமிக்கலாம், எப்படி சேமித்தா நமக்கு லாபமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக இதில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, tips, plans, monthly budgets, அது மட்டும் இல்லாமல் நம்ம சேவ் பண்ணுற பணத்தில் கோல்டு வாங்குறதுக்கான gold Saving plans, gold காயின்கான savings, gold jewel வாங்குறதுக்கான details and gold chit schemes அது பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்போ அதுக்கான interest rates and calculations, digi gold scheme, இந்த மாதிரி நிறைய கோல்டு ரிலேட்டட் வீடியோஸும், அண்ட் அதே மாதிரி நம்ம சேமிக்கிற பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சில investment ஆப்ஷன்ஸ், அதாவது சேஃப் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான சேமிப்பு திட்டங்கள் பற்றின லேட்டஸ்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் அப்டேட்ஸ் போட்டுட்ருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேங்க்ஸ், அதாவது பப்ளிக் அண்ட் ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations, இது மாதிரி இன்னுமே நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்றவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம வெள்ளி சேமிப்பு லாபமாக நஷ்டமான்னு பார்க்க போகிறோம். அது இல்லாமல் லாபமாக நம்ம எப்படி வாங்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெள்ளி பொருட்களாக வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப, அதாவது ஒரு பூஜை பொருட்களோ, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, இல்லை பிளேட்டு, சாமிக்கு வைக்கிற கிண்ணம், குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக சாப்பாடு கிண்ணம், ஸ்பூனு, டம்ளர், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நமக்கு வெள்ளியில் இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நைன் டு ஃபைவ் கிரேட் அந்த கிரேடில் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் காயினாவோ இல்லை பாராவோ வாங்குறீங்கன்னா ட்ரிபிள் நைன் பியூரிட்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நம்ம இந்த பொருட்கள்லாம் லாங் ரன்க்கு யூஸ் பண்ணுவோம். பூஜை பொருட்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு டம்ளரு, தட்டு, இந்த மாதிரி எல்லாம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கிரேடு உள்ள இப்போ சில்வர் வந்து பார்த்து வாங்குனீங்க அப்படின்றப்ப நம்ம லாங் ரன்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம காயினாக வாங்குறத விட இந்த மாதிரி பொருளாக வாங்கிட்டோம்னா நம்ம அதெல்லாம் அடிக்கடி மாற்ற போகிறது இல்லை. ஸோ நமக்கு லாஸ் வந்து அதுக்கு வராது. அதே மாதிரி நீங்கள் ஃப்யூச்சர் யூஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சர் யூஸ் இந்த சென்ஸ் இப்போ வந்து உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு திருமணத்துக்கு வந்து வெள்ளி பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நம்ம வந்து வெள்ளி பொருட்களாகவே இப்போவே வாங்கி வச்சிடலாம். Because காயினாக வாங்கி வைக்கிறோம், அப்புறமா நம்ம மாற்றுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு மாற்றுறப்ப நீங்கள் காயினோ பாரோ வாங்குறீங்க அப்படின்னாலும் நம்ம இன்றைக்கி வாங்குகிற ரேட்டு ஒன்றா இருக்கும். அண்ட் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேஸ்டேஜும் போடுவாங்க. அதாவது செய்கூலி சேதாரம் இருக்கும், அதாவது டையிங் சார்ஜஸ் இருக்கும் காயினோ பாரோ வாங்குறப்ப. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு காசுலேருந்து ரெண்டு ரூபாய் ஐம்பது காசு வரைக்கும் இருக்குது. பட் இதே வந்து நம்ம திரும்ப கொடுக்குறப்ப நமக்கு அந்த அமௌண்ட் வந்து லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ரேட்லேருந்து ஒரு பர்சன்ட் வந்து லெஸ் பண்ணி தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் நமக்கு அதுலேயும் கொஞ்சம் லாஸ் ஆகும். பட் இதே நீங்கள் வெள்ளி பொருட்களாகவே வாங்கி வச்சிட்டீங்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வெள்ளி வந்து பொதுவாக வந்து கொஞ்சம் கருக்க ஆரம்பிக்கும். அதாவது கொஞ்ச நாள் நம்ம வச்சுருந்தோன்னா. பட் நமக்கு யூஸ் பண்ணுறப்ப இல்லை ஃப்யூச்சரில் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம அதை பாலிஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா பாலிஷ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு கிலோக்கே செவன் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆகுது. ஸோ இது நான் ஜிஆர்டியில் விசாரித்த வரைக்கும் சொன்னாங்க. ஸோ ஒரு கிலோக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு அது கம்மியாக இருக்கும். நம்ம பாலிஷ் பண்ணி அதை நம்ம புதுசாக ஆக்கிக்கலாம். திரும்ப நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதை வந்து மாற்றி வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் லாஸ் அதிகமாக இருக்கும். ஸோ வெள்ளி வாங்குறப்ப நீங்கள் இந்த மாதிரி யூஸ்க்கு வாங்குறீங்கன்னா பொருளாகவே வாங்கி வச்சுருங்க. அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரீசேல் பண்ண முடியுமா? வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா தங்கம் அளவுக்கு நம்மளால் எல்லா இடத்துலையும் வந்து மா விற்க முடியாது. தங்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே கடைகளில் வந்து வாங்கிப்பாங்க. நம்ம அன்றைக்கி ரேட்டுக்கு நமக்கு வந்து மாற்றிக்கலாம், டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப. ஆனால் வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ண முடியுமே தவிர நம்ம ந எல்லா இடத்துலையும் வந்து விற்க முடியாது. பர்டிகுலராக ஒரு சில நம்ம லோக்கல் ஷாப்ஸ்லேயோ இல்லை ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து வெள்ளி வந்து விற்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெள்ளி நீங்கள் வந்து வாங்குறீங்க இல்லை தங்கமே வாங்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் பில் வாங்கி பத்திரப்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இப்போ ஆர்பிஐ நிறைய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு ப்ளெட்ஜ் பண்ணணும், கோல்டு லோன் வாங்குகிறோம் இல்லை சில்வர் வச்சு லோன் வாங்கலாம் அப்படின்னு கூட ஆர்பிஐயோட நியூ ரூல்ஸ் வந்தது. பட் அதை வந்து January two thousand twenty six வரைக்கும் நமக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நமக்கு பில் கையில் வச்சுக்கிறது ரொம்ப மஸ்ட்டு. ஸோ அந்த பில்லை வந்து நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம சிட் ஆப்ஷன், அதாவது நம்ம நகை தங்க நகையாக வாங்குகிறோம் அப்படின்றப்ப நிறைய பேர் நம்ம யூஸ் பண்ணுறது நகைச்சீட்டு போட்டு நம்ம நகை எடுப்போம். பட் அதே மாதிரி வெள்ளிக்குமே நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்றப்ப இந்த மாதிரி ஆப்ஷன் சிட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு லாபமாக இருக்கும். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம லாங் ரனுக்கு நம்ம அதை வெள்ளி வச்சுக்க போகிறோம். அண்ட் அதுக்கு வேஸ்டேஜ் இருக்குது நம்ம கொடுத்து வாங்குறப்ப. அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறதுக்கு நம்ம நகைச்சீட்டு போட்டுக்கலாம். Because நமக்கு வெள்ளிக்கு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கோ பூஜை பொருட்கள் இந்த மாதிரிலாம் நம்ம வாங்குறோம்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் கடைக்கு கடை வேறுபடும். பட் ஆவரேஜாக பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து இருக்குது.
ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து வாங்கிக்க முடியும் நகைச்சீட்டில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம மொத்தமாக வாங்குறதுக்கு பணம் இல்லை அப்படின்னா கூட மாதம் மாதம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வருஷத்துக்கு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வெள்ளி அந்த மாதிரி நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷன் வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் ஒரு சில கடைகளில் நமக்கு போனஸ் அமௌண்ட்டும் கொடுப்பாங்க. பணமாக வர வைக்கிறதுனால போனஸ் அமௌண்ட் இருக்கும். ஸோ இதுவுமே நமக்கு ஆடட் அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கிறதுனால நம்ம வெள்ளி வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆப்ஷன் யூஸ் பண்ணுறப்ப வெள்ளியை லாபமாக நம்ம வந்து வாங்க முடியும். அடுத்தது இன்றைக்கான gold rate and silver rate first பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா sixth June two thousand twenty five. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கிராம், அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா. அண்டு அதுக்கான வேஸ்டேஜு ஜிஎஸ்டி நமக்கு எக்ஸ்ட்ரா வரும், நீங்கள் காயினாக வாங்கினாலும் நகையாக வாங்குறீங்க அப்படின்னாலும். அதே மாதிரி சில்வர் ஒரு கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினெட்டு ரூபா. இது நேற்றை விட பார்த்திங்கன்னா நாலு ரூபா உயர்ந்திருக்கு. ஸோ இதுவுமே வந்து கிராமுக்கான ரேட் மட்டும்தான். இது கூட நமக்கு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் இது எல்லாமே வரும் நம்ம வெள்ளி வாங்குறப்ப. இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சில்வர் வாங்குகிறோம் அப்படின்றப்ப ஒரு கிலோ வெள்ளி வாங்குறீங்க, பொருட்களாக வாங்குறீங்க அப்படின்றப்ப வெள்ளி ஒரு கிலோன்றப்ப ஆயிரம் கிராம், ஒரு கிராம் வந்து நூற்றி பதினெட்டு ரூபாய் இன்றைக்கி ரேட்டு. ஸோ ஆயிரம் கிராம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் ஆகும். இது வந்து வெறும் வெள்ளிக்கான ரேட்டு. அண்டு நீங்கள் வெள்ளியில் என்ன ஆர்டிகல்ஸ் வாங்குறீங்க அப்படின்னாலும் ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வேஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு போட்டால் கூட நமக்கு அதுக்கு பதினேழாயிரத்தி எழுநூறுபா வருது. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டும் சேர்த்து வர அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி ஒரு மூணு பர்சன்ட் வரும். ஸோ அது ஒரு நாலாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபா. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு கிலோ வெள்ளி வாங்குறதுக்கு இன்றைக்கி தேதிக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா, அதாவது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நமக்கு தேவைப்படுது ஒரு கிலோ வெள்ளி இன்றைக்கி வாங்குறதுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிட் ஆப்ஷன் போகிறப்ப நீங்கள் நகைச்சீட்டு போடுறப்ப பார்த்திங்கன்னா இந்த பதினேழாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு மிச்சமாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை லாங் ரன்க்கு வச்சுக்கலாம். வேணும்னா பாலிஷ் பண்ணி நம்ம வந்து கொடுத்துக்குறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அப்போ வந்து கம்மியாக தான் ஆகும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எழுநூறுபா எட்நூறுபா தான் ஒரு கிலோக்கு ஆகும். ஸோ பட் நம்ம காயினாக வாங்கிட்டு திரும்ப அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு லாஸ் ஆகும், வேஸ்டேஜ் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வெள்ளியை லாபமாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நகைச்சீட்டு போட்டு வாங்குங்க, உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பில்லும் பத்திரமா வச்சுக்கோங்க. அண்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப நம்ம வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கல் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். இதே நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு மார்க்கெட்டில் இருக்குது. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேரெக்டாக நம்ம கையில் இருக்காது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெள்ளி வந்து நமக்கு ஒரு சில இடத்துல விற்கவும் முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம அடகு வைக்கிறதுக்கும் முடியும் லோக்கல் ஷாப்ஸில். ஸோ இந்த பர்பஸ்க்காகவும் நம்ம வந்து வெள்ளி யூஸ் பண்ணிக்கலாம். தங்க அளவுக்கு லாபம் இல்லை அப்படின்னாலும் வெள்ளி வாங்குறதுல ஓரளவுக்கு நமக்கு லாபம் இருக்கும் இந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப. ஸோ நிச்சயமாக இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.